அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனலி கதைமர நிகழ்வுல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். எப்பவுமே கதைன்னு வரும்போது எல்லாரும் குழந்தை இலக்கியம்னா ரஷ்யாவை நோக்கி போகணும்பாங்க. ஆனா இந்த கதை படிக்கும்போது எவ்வளவு இயல்பா ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. அந்த கதை குழந்தைகளுடைய உளவியல்களை எல்லாம் எப்படி மையப்படுத்துது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை. இன்னைக்கு அந்த கதையை பார்க்கலாம். ஆனா இந்த கதையை கேட்கறதுக்கு அப்புறம் ராஜப்பாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது நீங்க எல்லாரும் சொல்லணும். நீங்க கதைக்கு போலாமா? இந்த கதையினுடைய பேரு ஸ்டாம்ப் ஆல்பம். யார் இதை எழுதியிருக்காங்கன்னா சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியிருக்காங்க. இது 1958 சரஸ்வதி இதழில் வந்த ஒரு கதை. கதைக்கு போலாமா? ராஜப்பாவனுடைய புகழ் இப்பெல்லாம் ரொம்ப மங்கி போச்சு. எப்பவுமே அவருடைய புகழ் தான் அந்த ஸ்கூல் முழுவதுமே இருக்கும். ஆனா இந்த தடவை ராஜப்பாவனுடைய புகழ் மங்கி போச்சு. ஏன்னா 3 நாளாவே நாகராஜனை சுத்தி தான் கூட்டமாவே இருக்கு. காலையில பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ராஜப்பா அந்த நாகராஜனுடைய சுத்தி தான் கூட்டம் இருக்குது. மத்தியானம் இல்ல சாப்பிடவும் இல்லையா, பிரேக் டைம்லயும் கூட நாகராஜன் சுத்தி தான் கூட்டமே இருக்குது. இதை தாங்கிக்க முடியவே இல்லை ராஜப்பாவுக்கு. ராஜப்பா வந்து இந்த நாகராஜனுக்கு ரொம்ப கர்வமாயி போச்சு, அதனாலதான் இப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிற யோசனை வந்துச்சு. உடனே அவன் மத்தவங்கள சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, அவன் நாகராஜன் சரியா தான் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ இது நடக்க நடக்க ராஜப்பாவுக்கு ஒரு யோசனையா இருக்குது. ஏன்னு கேட்டோம்னா அந்த பள்ளிக்கூடம் முழுவதுமே அந்த நாகராஜன் சுத்தி இருக்கிறதுனால ராஜன் சிங்கப்பூர்ல இருந்து நாகராஜனுக்கு ஒரு அழகான ஒரு ஆல்பத்தை கொடுத்திருக்காரு அவங்க மாமா. யாருக்கு? நாகராஜனுக்கு. அந்த ஆல்பம் முழுவதுமே பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கு. குட்டி குட்டி ஆல்பம், இந்தோனேசியா ஆல்பம் சொல்லி ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய ஒரு ஆல்பம் அது. இந்த ஆல்பத்தை பாக்குறதா பக்கத்து கிளாஸ்ல இருந்தெல்லாம் பசங்கெல்லாம் வர்றாங்க. காலையில மத்தியானம் எல்லா நேரங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சுத்தி கூட்டம். ஆனா நாகராஜன் யாரையுமே என்னது தொட விடல. பக்கத்துல மடி மேல வச்சுக்குவாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து பாத்துக்குவாங்க. பாத்துட்டியா பாத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. பெண்கள்ல வந்து யாரும் பேசிக்க மாட்டாங்க அப்பெல்லாம். ஆனா என்னன்னா இந்த ஒரே ஒருத்தி பார்வதி ஒருத்தி அவன் மட்டும் வந்து என்னன்னா நான் அதை பாத்துக்கலாமான்னு கேட்கும் போது இந்த நாகராஜன் அதை அட்டை போட்டு அவன் கையில கொடுத்துட்டு சாயங்காலமா கொடுத்துருங்கன்னு சொல்லி இப்படி எல்லாம் கொடுத்து அந்த ஆல்பம் முழுவதும் எல்லாத்துக்குமே அந்த வகுப்பு பள்ளிக்கூடம் எல்லா பக்கமே பரவி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தான் அந்த எப்பவுமே இந்த ராஜப்பாவனுடைய புகழ் தான் இருக்கும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஆல்பம் அது, தேடி தேடி கண்டுபிடிச்ச அவ்வளவு பெரிய ஆல்பம். எப்படி தேடி தெரியும் இல்லையா, தேனி எப்படி தேடி போய் தேனை பிடிக்குமோ அந்த மாதிரி போவாப்புல. ஒரு இடத்துல போய் 2 ஆஸ்திரேலியா ஸ்டாம்பை கொடுத்துட்டு ஒரு பின்லாந்து வாங்கிட்டு வருவாப்புல, 2 பாகிஸ்தானை வாங்கிட்டு ஒரு ரஷ்யா ஸ்டாம்பை கொடுப்பாப்புல. இப்படி எல்லாம் சேகரிச்சு ஒரு தடவை பார்த்தோம்னா 4 மைல் தூரத்துல வந்து கனடாவினுடைய ஆல்பம் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுட்டு 4 மைல் தூரம் நடந்து போய் இப்படி சேகரிச்சான். காலை 8 மணிக்கெல்லாம் என்ன பண்ணிடுவான் அந்த பையன், வீட்டு விட்டு 8:30 மணிக்கு தானே ஸ்கூலு, 8 மணிக்கெல்லாம் கிளம்பி யாரு வீட்டுல எல்லாம் ஸ்டாம்ப் இருக்குதோ அங்கெல்லாம் போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவான். அப்புறம் சாயந்தர நேரத்துல வந்தோம்னா 4 மணி ஆகும் இல்லையா, ஓடி வந்துட்டு வீட்டுல பேக்கெல்லாம் விட்டு வச்சு போட்டு முறுக்கு முறுக்கு சாப்பிடுவீங்களா, முறுக்க வாயில சாப்பிட்டு பேண்ட் அந்த ட்ரௌசர்ல போட்டுக்கிட்டு பேகை தூக்கிட்டு காப்பி குடிச்சு குடிக்காம ஓடி போய் எங்க ஸ்டாம்ப் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் கலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி எல்லாம் சேகரிச்ச ஒரு ஸ்டாம்ப் தான் யாரோடையது, ராஜப்பாவுடைய ஸ்டாம்போடைய ஆல்பம். ஆனா இன்னைக்கு நேத்துக்கு வந்த பையன் அந்த நாகராஜன் அவங்க மாமா சிங்கப்பூர்ல இருந்து கொடுத்த ஆல்பத்தை தான் இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த ராஜப்பாவுக்கு ரொம்ப மன வேதனை, என்ன பண்ணணும்னு தெரியல. இப்ப என்ன பண்றாங்க, திடீர்னு எல்லாரும் இந்த நாகராஜனுடைய ஆல்பத்துல கூடிய எழுத்துக்களை பார்த்து எழுதிட்டு இருக்கிறாங்க. என்னடா எழுதிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தா என்ன எழுதிருக்குது, AS Nagarajan. வெக்கங்கெட்டு போய் யாரும் என்னுடைய அனுமதி இல்லாம இந்த ஆல்பத்தை தொடக்கூடாது, சரியா? மேல இருக்கக்கூடிய பேரை பாத்தீங்களா, இந்த புல்லு பச்சையா இருக்கக்கூடிய வர, தாமரை பூ சிகப்பாக இருக்கக்கூடிய வர, சூரிய கிழக்குல உதிச்சு மேற்குல மறையும் வரைக்கும் இந்த ஆல்பம் என்னுடையது அப்படின்னு சொல்லி எழுதக்கூடிய ஆல்பம் முதல் பக்கத்துல எழுதியிருக்கு. உடனே எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க பசங்க எல்லாம், சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய ஆல்பத்துல முதல் பேஜ்லயே எழுதி வச்சுக்கிறாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுடைய பாட புஸ்தகத்திலேயே முன்னாடி அதை பார்த்து அப்படி எழுதிக்கிறாங்க. இதை பார்த்த ராஜப்பாவுக்கு என்ன நினைச்சா தெரியுமா, சி காப்பி அடிச்சுட்டு இருக்கிறீங்க, காப்பி அடிச்ச பசங்களா அப்படின்னு உடனே மத்த பசங்கள்ல, ஏ இவனுக்கு பொறாமடா, அசூயடா, இவனுக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய பொறாமல பேசுறான்டா, ஏ யாருக்கிட்ட அசூய, எனக்காடா, எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் அவங்ககிட்ட இருக்குமா சொல்லுங்க பாக்கலாம். டேய் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு இந்தோனேசியா ஸ்டாம்ப் உங்ககிட்ட இருக்காடா, அந்த ஒரு இந்தோனேசியா ஸ்டாம்ப் வந்துட்டா எல்லாம் என்னடா. டேய் ராஜப்பா சொல்றா, எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் இருக்கு அவங்ககிட்ட, இந்த ஸ்டாம்ப் இருக்கா சொல்லு அப்படின்னா 10 ரூபா பெட்டு, நீ எத்தனை ரூபா வச்சுக்கோ, அவங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் ஈடாகுமா, உன்னுடைய ஆல்பம் குப்பை ஆல்பம், குப்பை தொட்டி ஆல்பம், குப்பை தொட்டி ஆல்பம், குப்பை தொட்டி ஆல்பம்னு எல்லாரும் கிண்டல் அடிச்ச உடனே ராஜப்பாவுக்கு என்னடா அது, இவங்களுக்கெல்லாம் யாரு இவங்கெல்லாம், என்னுடைய ஆல்பம் எப்பேற்பட்டது, எப்படி எல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சது, நேற்றுக்கு அவங்க சிங்கப்பூர்ல இருந்து அவங்க மாமா அனுப்பிச்சா அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னா. ஆனா யாரும் இவனுடைய பேச்சை கேட்கிற மாதிரி இல்லை. இவனுக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. ராஜப்பா வீட்டுக்கு வர்றான். இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு போறது கூட அவனுக்கு பிடிக்கவே இல்லை. சனி ஞாயிறானா வேட்டை கிளம்புவான். என்ன வேட்டை?
ஸ்டாம்ப் வேட்டை. இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட அவன் வெளியில போகவே இல்லை. ஏன்னா அவனுக்கு மன வேதனையாகி போச்சு. ஒரு ஸ்டாம்ப் பண்ண இந்த பசங்களுக்கு என்ன தெரிய போகுது? பெரிய ஸ்டாம்ப் பண்ண பெரிய பெரிய நாடுகள் கொடுக்கறதா பெரிய ஸ்டாம்பா? ஆனா ஒவ்வொரு ஸ்டாம்போடைய வேல்யூ அவனுக்கு தெரியுமா? என்ன பசங்க இது, விடக்கூடாது, இந்த அவமானத்தை எப்படியாவது நாம போக்கி ஆகணும், என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறான் இந்த ராஜப்பா. நாம எத்தனை பேர்த்த ஏமாத்திக்கிறோம், இவன் பெரிய பையனா அவங்கள்ட்ட போவோம், நம்மள்ட்ட கூட ரெண்டு ஸ்டாம்ப் விட்டு போட்டு அவங்கள்ட்ட கூட ரெண்டு ஸ்டாம்ப் நான் தூக்குவோம், இப்படித்தானே எத்தனை இந்த ஆல்பத்தையே நான் கிரியேட் பண்ணிக்கிறேன், போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜப்பா நாகராஜனுடைய வீட்டுக்கு போறான். நாகராஜன் ஏற்கனவே அவங்க நண்பர்கள் தான், அவங்க வீட்டுக்குள்ள போய் பழக்கம் தான். டக்கு நாகராஜனுடைய வீட்டுக்குள்ள மேல மடிப்படி ஏறினா அங்க நாகராஜன் இல்ல. நாகராஜன் வெளியே போய் போகும்போது தெரியுது. நாகராஜன் இருக்கக்கூடிய வீட்டுல அழகா போய் சேர்ல போட்டு அந்த நாற்காலியெல்லாம் உட்கார்ந்து அப்படியே பாக்குறாங்க. இருக்கக்கூடிய புஸ்தகத்தை எடுத்து அப்படியே திரும்பி பாக்குறான். திடீர்னு ஒரு யோசனை, இந்த டிராயர்ல அந்த டிராயர் இருப்பாங்க இல்லையாப்பா, அப்படி இருப்பாங்க இல்லையா டிராயர்ல, அதுல பார்த்தா பூட்டி இருக்குது. இது சரி திறக்கலாமான்னு யோசிக்கும் போது நாகராஜனுடைய தங்கச்சி காமாட்சி மேல வர்றான். அண்ணா அண்ணா இப்பதான் வெளியூர் போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா, அவங்க ஊர் இந்த ஸ்கூல்லயே நாகராஜ அண்ணாவுடைய ஆல்பம் தான் பெரிய ஆல்பமாமா, உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு குருன்னு வந்துச்சு. இந்த ஸ்கூல்ல எவ்வளவு பேர் புகழ் பாட்டு ஆல்பம் இவனோட தானே. நாகராஜன் பத்தி சொன்னோன்னே உனக்கு தெரியுமா, பெருசா ஆல்பம் இருந்தா பெருசாயிருமா, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாம்போடைய வேல்யூ தெரியுமா அப்படின்னு காமாட்சி என்ன அண்ணா சொல்றாங்க புரியலையேன்ட்டு அவரோட கீழே இறங்கி வந்துடுறான். இப்போ என்ன யோசனை வந்துச்சுன்னா, இந்த டிராயர் இருக்கு இல்லையா, இந்த டிராயர்ல அந்த மேல இருக்கக்கூடிய இந்த சாவிய எடுத்து உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமேன்னு சொல்லி அப்படியே திறந்து இழுத்தா உள்ளுக்குள்ள ஸ்டாம்ப் ஆல்பம், நாகராஜனுடைய ஸ்டாம்ப் ஆல்பம். அதை எடுக்கிறான், பாக்குறான், கையால் நடுக்கு டக்குன்னு உள்ள வச்சுட்டு யாராவது வர்றாங்களான்னு போய் அந்த படிக்கட்டுல போய் எட்டி பாக்குறான், யாரும் வரல. உடனே ஓடி வந்து இந்த டிராயரை திரும்ப திறந்து அந்த ஆல்பத்தை எடுத்து திறந்து பார்த்தோம்னா அது என்ன இருக்குது, ஏஎஸ் நாகராஜன். என்ன நடந்துக்கு இல்ல, வெக்கங்கிட்டு போய் யாருமே அனுமதி இல்லாம தொடக்கூடாது, இந்த புல் பச்சையா இருக்கிற வர, தாமரை பூ சகப்பா இருக்கிற வர, சூரியன் கிழக்குல உதிச்சு மாலையில மறையிற வரைக்கும் இந்த ஆல்பம் என்னுடையதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். டக்குன்னு மூடி என்ன பண்றான், சட்டையெல்லாம் கொழுத்து உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே பட்டனை போட்டு குடு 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 குடுன்னு ஓடி வந்துடுறான். யாரும் பாக்குறதுக்குள்ள படப்படன்னு ஓடி வந்துடுறான். ஓடி வந்த உடனே ஒரே பதட்டம், மூஞ்சி எல்லாம் அப்படியே வேர்த்துருச்சு, உடம்பெல்லாம் ஜிவ்வுன்னு ஆகி போச்சு, உடம்பெல்லாம் சூடாகி போச்சு. அப்புறம் டக்குன்னு போய் யாருக்கு தெரியாம அவங்க வீட்டுடைய அலமாரியை எடுத்து அப்படியே வச்சிடறான். என்ன பண்றதுன்னு தெரியவே இல்லை. அன்னைக்கு 8 மணி இரவு நேரம் 8 மணிங்கும் போது அப்பு வரான். நாகராஜனுடைய இவனுடைய ஃப்ரெண்டு 8 மணிக்கு வீட்டுக்கு வர்றான். டே நாகராஜனுடைய ஆல்பத்தை காணமாமாடா அப்படின்னு. அப்படியா அப்படிங்கிற. எடுத்தது யாரு? இவன் தான். ஆனா அப்படியா அப்படிங்கிறான். அப்புறம் இவன் இங்கிருந்து போனா நல்லா இருக்குமேன்னு பார்க்கும்போது டக்குன்னு அவன் என்ன பண்றான், சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடறான். நானும் அவனும் தான் டவுன் ஹாலுக்கு போனோம். வரும்போது காணமாமாடா, எனக்கே தெரியலடா, என்ன பண்றதுன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புக்குட்டி போயிடுறான். இவன் யோசிச்சு பார்க்கும்போது வீட்டுல சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆனா இவனுக்கு மனசு எதுவுமே இல்லை. சாப்பாடு போட்டு சாப்பிடு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்கிற, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? பார்த்தா இவனுக்கு மூஞ்சி எல்லாம் அதை எடுத்துட்டு வந்ததுல ஒரு மாதிரி நடுங்கி மூஞ்சி எல்லாம் ஒரு அகோரமா போற மாதிரி அவனுக்கு ஒரு மூஞ்சி எல்லாம் அப்படியே வீங்கி போற மாதிரி எல்லாம் அவனுக்கு தோணுது. என்னாச்சு உனக்கு, சாப்பிடு அப்படிங்கும்போது அவன் சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்றான். அப்புறம் பார்த்தோம்னா என்ன பண்றேன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, என்ன பண்றேன்னு தெரியவே இல்லை. அப்படியே நடுங்கிட்டு என்ன பண்றான், அப்படியே படுக்கிறான். ஆனா திடீர்னு அந்த அலமாரியில வச்சிருக்க கூடியது சப்போஸ் யாராவது எடுத்துட்டா என்ன பண்றது, மாட்டிக்கவும் இல்லையோ அப்படின்னு அப்பா அம்மா எல்லாம் போறதுக்கு அப்படியே யோசிச்சு என்ன பண்றான், மேல போய் அந்த அலமாரியில இருக்கக்கூடிய அந்த ஆல்பத்தை எடுத்துட்டு வந்து தலவாணி கடியில போட்டு படுத்துட்டு பாக்குறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அப்படியே படுத்துறான். எப்ப தூங்குனானே தெரியல. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவங்க அப்பா அம்மா நடமாட்டோம். எந்திரிச்சு போனோம்னா கீழே வேற என்ன இருக்கும், என்ன இருக்கு, ஆல்பம் மாட்டிக்குமே சொல்லிட்டு மேல அப்படியே உட்கார்ந்துட்டு அப்படியே எல்லாத்தையும் குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்கான். என்ன இவங்க போகவே மாட்டேங்கிறாங்க, எத்தனை நேரம் தான் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்போ யாரு வர்றா வீட்டுலன்னா அப்புக்குட்டி வர்றான். என்னடா இவன் வர்றானே என்னடா அப்படின்னு கேட்டோம்னா, ஏ நாங்க ரெண்டு பேரும் நேற்றுக்கு டவுன் ஹால் போனதுக்கு அப்புறம் நீ தான் போயிருக்க வீட்டுக்கு, நீ தான் அங்க வீட்டுக்கு போயிருக்க, இப்ப ஆல்பத்தை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நம்ம சந்தேகப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என்னடா சொல்ற அப்படிங்கிறான். நீ தான் போய்க்கிற பாத்துக்கோ, அவங்க அப்பா வந்து எங்க இருக்காரு, டிஎஸ்பி ஆபீஸ்ல தான் வேலைக்கு போயிருக்காரு. மாட்டாங்கன்னா சிரமம், யார் எடுத்தாலும் வீட்டுல போலீஸா வந்து வரும், அடி பின்னி எடுத்துருவாங்க, ஜெயிலுக்கு தான் போக வேண்டி வரும். யார் எடுத்தாங்களோ அவங்க முடிஞ்சாங்க அப்படிங்கும் போது இவனுக்கு அப்படியே குப்புன்னு ஒரு வேர்க்குது. குப்புன்னு வேர்த்தோன்னு என்ன நடக்கும் தெரியும் இல்லையா, வேர்த்தது என்ன உடனே தெரியல. அதுக்குள்ள நல்ல வேலையா அப்புக்குட்டியோடைய தம்பி வந்து நேரம் மாசம் அவனை கூப்பிட்டு போயிட்டான். நல்ல வேலை போயிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கும்போது இவங்க அப்பாவும் வாசல் கதவை சாத்திட்டு வெளியில போயிடுறாரு. வாசல் கதவை சாத்திட்டு வெளியில போயிடுறாரு. இவங்க அம்மா அடுப்படி போயிட்டாங்க. இதுதான் சரியான வேலை அப்படிங்கும்போது வாசல் கதவுல டக்கு டக்கு சவுண்டு, டக்கு டக்கு சவுண்டு. ஆஹா, போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க போல தெரியுதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, பாக்க எடு எடு எடுன்னு டக்குன்னு எடுத்துட்டு எங்க போறது எங்க மறைச்சு வைக்கிறது தெரியாம மேல ஓடுறான். அலமாரியில போய் ரெக்க பாக்குறான். ஐயோ நாயெல்லாம் வந்துச்சுன்னா முடிச்சு கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றது, டக்குன்னு அதை எடுத்துட்டு வந்து வேற எங்கேயாவது வைக்கலாமான்னு பார்க்கும் போது, ஏய் ராஜப்பா யாரோ தட்டிட்டு இருக்கிறாங்க பாரு, போய் எந்திரிச்சு போ அப்படிங்கும் போது திரும்பி கீழே வரும்போது என்ன ஆச்சுன்னா அம்மாவே பாத்துக்குவாங்கன்ட்டு என்ன பண்றான், கதவு திறக்க சத்தம் கேட்ட உடனே வேகமா ஓடி போய் பாத்ரூம் குளிக்க போவோம் இல்லையா, பாத்ரூம் குளிக்க போற இடத்துல போய் டக்குனு கதவை சாத்திடுறான். இந்த பாத்ரூம்ல என்ன நடக்குதுன்னா, இந்த அடுப்புக்கு சுடுதண்ணில காய வைப்பாங்க இல்லையா, நெருப்பு அப்படி எரிஞ்சிட்டு இருக்குது. இவன் போலீஸ் வந்தோம் முடிஞ்சோம், ஐயோ என்ன பண்றது இல்லைன்னு டக்குனு அந்த ஆல்பத்தை எடுத்து அந்த அடுப்பு கடியில போட்டான். அந்த அடுப்புல பார்த்தோம்னா ஸ்டாம்பு ஆல்பம் எல்லாம் எரியறத பார்த்தோம்னா அப்படியே அவனுடைய கண்கள் எல்லாம் அப்படியே அழுகுறான். ஏன் அழுகுறான்? அந்த வேதனை உள்ளுக்குள்ள அப்படியே இருக்கு இல்லையா? ஏன்னா இவன் ஒவ்வொரு தேடி தேடி இருக்கக்கூடிய ஆல்பத்தை ஒரு நாளைக்கு அவன் வீட்டுல இரவு நேரத்துல டக்குன்னு தோணும் போதெல்லாம் அந்த ஆல்பத்தை பார்த்துட்டே இருப்பான். அவனுடைய ஆல்பம் அவனுக்கு அவ்வளவு முக்கியமானது. ட்ரங்க் பெட்டியில இருக்கும், நைட் திடீர்னு ஒரு முழிப்பு வரும், டக்குன்னு போய் எடுத்திருப்பான். எவ்வளவு தூரமெல்லாம் சேகரிச்ச ஒரு ஆல்பம் இல்லையா? ஆனா நாகராஜனுடைய ஆல்பம் அந்த ஊரே ஒரு பெரிய பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு ஆல்பம் இல்லையா? அந்த ஸ்டாம்பினுடைய அருமை அந்த ராஜப்பாவுக்கு தெரியுது. அப்படியே அவன் கண்ணுல தண்ணி விட்டே இருக்கான். இப்போ கீழே உடனே, ஏ ராஜப்பா வா, யாரோ உன் தம்பி ஃப்ரெண்டு வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவன் டக்குன்னு குளிச்சுட்டு துணியெல்லாம் மாத்திக்கிட்டு துண்டோட என்ன பண்றான், அவன் கீழே வந்து வர்றான். நாகராஜன் ஓன்னு அழுதுட்டே இருக்கிறான். ஏ ராஜப்பா, என்னுடைய ஆல்பத்தை காணாண்டா அப்படின்னு ஓன்னு அழுகுறான். இந்த அழுகையை பார்த்தோன்னே இந்த ராஜப்பாவுக்கு மனசு அப்படியே ஒரு உருக்குது. டேய் என்னடா சொல்றேன், கரெக்டா எங்க வச்ச? இல்லடா நான் டிராயர்ல தான் வச்ச மாதிரி எனக்கு ஞாபகம், நானும் அப்பந்தான் டவுனுக்கு போனா, ஆனா வரும்போது காணோம் அப்படிங்கும்போது நல்லா தேடுனியா, எல்லா பக்கம் தேடுனேன்டா நான் காணண்டான்னு சொல்லி ஓன்னு அழுகும் போது அந்த அழுக இந்த ராஜப்பாவுக்கும் அழுகை வருது. இரு இருண்டு வீட்டுக்குள்ள போயிட்டு டக்குன்னு அலமாரியில இருந்து எடுத்துட்டு வந்தக்கூடிய அந்த ஆல்பத்தை எடுத்து இந்தா வச்சுக்கோ. இவன் அப்படியே பாக்குறான், ஷாக். ஏன்னா யாருக்குமே தரமாட்டான் இல்லையா, பொக்கிஷம் வச்சிருக்கக்கூடிய இந்த ஆல்பம் தேடி தேடி கண்டுபிடிச்ச ஒரு ஆல்பம், எல்லாத்துக்குமே பள்ளிக்கூடத்துல டீச்சர் முதல்ல கொண்டு எல்லாரும் நேசிச்ச ஒரு ஆல்பத்தை எப்படா அவனால கொடுக்க முடியுது, அவனுக்கு ஷாக்கு. இந்தா புடி. டேய் எனக்கா, உனக்கு தான் புடி. டேய் நிஜமா தான் சொல்றேன், நிஜமா தான் புடி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அழுகுறான். இவனும் அழுகுறான். எதுக்கிட்ட அழுகுற, எனக்கு ஒண்ணும் வேணாம் வச்சுக்கோ. இல்ல இல்ல உனக்கு தான், நீ கிளம்பு, இங்கிருந்து கிளம்பு, நிக்காத கிளம்பு அப்படிங்கும்போது, டேய் உண்மையா சொல்றேன், இது ஒரு ஸ்டாம்பு கூட உனக்கு வேணாம, எனக்கு ஒரு ஸ்டாம்பு வேண்டாம், நீ கிளம்பு இங்கிருந்துன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி ஓன்னு அழுகுறான். நாகராஜனுக்கு ஒண்ணும் புரியல அப்படிங்கிற புரியாத மாதிரியே அப்படியே நடந்து போறான். படிக்கட்டு விட்டு நாகராஜன் கீழே இறங்குறான். மேலே இவன் அழுதுகிட்டு கண்ணை தொடச்சிட்டு அப்படியே கீழே வர்றான். டேய் நாகராஜா அப்படின்னு சொல்லுடா அப்படிங்கும்போது இங்க வாடா அப்படின்னா அவன் மெல்லமா வர்றான். அந்த ஆல்பத்தை எடுத்து பக்கத்துல, டேய் டேய் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் நான் வச்சுக்கிறேன், காலையில நான் உங்க வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டுமா அப்படின்னா சரிடா அப்படின்னு சொன்னோடனே அவன் நாகராஜன் போயிடுறான். இவன் இந்த ராஜப்பா அந்த ஆல்பத்தை எடுத்து அப்படியே தன்னுடைய நெஞ்சு பக்கம் வச்சுட்டு கண்ணுல அப்படியே ஓன்னு அழுகுறான்.
அப்படியே அழுகிறதோட அந்த கதை முடியாது. இந்த கதையில ராஜப்பா அவனுடைய மன ஓட்டங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவனுடைய நம்ம எடுத்துட்டோம், அடுத்தவங்களோட எடுத்துட்டோம், எரிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு ஒரு பெரிய ஒரு மனசுக்குள்ளேயும் விஷயத்திலையும், ஆஹா நம்ம ஏன்னா ஒரு ஸ்டாம்பை தேடி கண்டுபிடிக்கிறதுல எவ்வளவு சிரமப்பட்டான் அவன். அந்த ஸ்டாம்பினுடைய வேல்யூ அவனுக்கு அவ்வளவு தெரியும் இல்லையா? அப்பேற்பட்ட ரொம்ப முக்கியமா நினைக்கக்கூடியதுல எல்லாரும் அவனை பாராட்ட அளவுக்கு கூடிய அந்த ஒரு ஸ்டாம்பு, அதுவும் நம்ம கையால எடுத்து எரிச்சிட்டோம் அப்படிங்கிறதுல அவனுக்கு ஒரு இது. அவன் வேணும்னு அந்த ஆல்பத்தை எடுத்தானா, ஆசையில பேராசையில எடுத்தானாங்கிறது இல்ல, அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு தோணுச்சு எடுத்துட்டு வந்துட்டான். இப்ப அதை எரிச்சுட்டா, இப்ப அந்த உணர்வு, அந்த குற்ற உணர்வு இருக்கு இல்லையா, அந்த குற்ற உணர்வுல இருந்து எப்படி அதை மீளணும் போது தன்னுடைய நண்பன் அழுதுட்டு நிற்கும் போது அந்த குற்ற உணர்வுல இருந்து மீள்றதுக்கான என்ன பண்றான், தன்னுடைய ஆல்பம் சேகரிச்ச ஆல்பத்தை நாகராஜனை கொடுத்துட்டு அனுப்பும் போதும் கூட அவனுக்கு வந்து அது அந்த அந்த அன்பு, அந்த ஆல்பத்தையும் விட முடியல, இந்த குற்ற உணர்வையும் தப்பிக்க முடியல, அந்த அழுகையே அவனுக்கு வந்து அதுக்கான ஒரு விடுதலையாக யோசிப்பாங்க. இந்த உணர்வுகள் வந்து கதைக்குள்ள அதை படிக்கும் போது அந்த உணர்வு நமக்கும் வருது. இந்த ராஜப்பா அவனுடைய அந்த ராஜப்பாவோட நிலையில நாம என்ன இருக்கிறோமோ அந்த உணர்வு நமக்கு இந்த கதை படிக்கும் போது இருக்கு. பெரும்பாலும் இந்த குழந்தைகளோட உலகத்தை படிக்கிறதுல நமக்கு வந்து ரொம்ப மிஸ் பண்றோம். நாம இந்த கதைகள் வாயிலாக அந்த உணர்வுகளை கடத்தும் போது நம்ம வீட்டுல இந்த குழந்தை வளர்ப்புக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம் தெரியாம தத்தளிக்கும் போது இந்த கதை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இது சுந்தர ராமசாமி அவங்களுடைய ஒரு முழு தொகுப்பு அடங்கிய ஒரு கதை. இந்த தொகுப்புல இருந்து ஸ்டாம்ப் ஆல்பம் அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். நம்ம வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.